Kondrai Vendhan கற்போம். உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஔவையாரோட Kondrai Vendhanல உயிர் வருக்கம் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். உண்டி சுருங்குதல் பெண்டிர்க்கு அழகு. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். ஏவா மக்கள் மூவா மருந்து. ஐயம் புகினும் செய்வன செய். ஒருவனைப் பற்றி ஓரகத்து இரு. ஓதலின் நன்றே வேதியர்க்கு ஒழுக்கம். அவ்வியம் பேசுதல் ஆக்கத்திற்கு அழிவு. அக்கமும் காசும் சிக்கெனத் தேடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. உங்க குழந்தைங்க இந்த Kondrai Vendhan பாட்டை பார்க்காம அழகா சொல்றாங்க அப்படின்னா அதை ஆடியோவா பதிவு பண்ணி pynthamizhpazhagu@gmail.comக்கு அனுப்பி வைங்க. Thank you. Keep practicing.